என்னோட கணவர் கூட நான் விவாகரத்து வாங்கிட்டேன்னு எல்லாருமே இதை என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு bhavana அவங்க ஒரு உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. என்கிட்ட விசாரணையெல்லாம் பண்ணலான்னு nelson அவரும் பதில் கொடுத்திருக்காரு. samantha அவங்களுக்கு பண்ண துரோகத்தால naga chaitanya அவருடைய குடும்பத்துக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இப்ப நிறைய செய்திகள் வெளியாகி இருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம தமிழ் சினிமாவில ஒரு காலத்துல முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருந்தாங்க நடிகை bhavana. இவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது அப்படின்னு கூட சொல்லலாம். bhavana அவங்க தொடர்ந்து படங்கள்ல வந்து 2017க்கு அப்புறம் நடிக்கவே இல்லை. 5 வருஷம் பக்கம் வந்து அவங்க சினிமாவிலிருந்து அப்படியே விலகி இருந்தாங்க. ஒரு சில பிரச்சனைகள், அதுக்கப்புறம் திருமணம், இதெல்லாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில இருந்ததுனால அவங்க வந்து சினிமா பக்கம் வரல. 2023 தான் மறுபடியும் நடிக்க வந்தாங்க. அந்த வகையில bhavana அவங்க சமீபத்துல ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. அதாவது, நான் அதிகமா எல்லா விஷயங்களையுமே சமூக வலைதளத்துல ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். அப்படி வந்து நான் பண்ணாம இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து கணவர் கூட புகைப்படம் எல்லாம் எடுத்து நீங்க பதிவிட மாட்டீங்க, அப்ப நீங்க தனியா இருக்கீங்க, கணவரோட விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னு எல்லாம் ஏதோ ஒரு விஷயத்த அவங்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லா விஷயத்துக்காகவும் நான் தினமும் என் கணவர் கூட ஒரு புகைப்படத்தை எடுத்து அதை வந்து சமூக வலைதளத்துல பதிவிட்டு நாங்க ஒன்னாதான் இருக்கோம் அப்படிங்கறத சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. யாரு என்ன பேசினா என்ன, அவங்களுக்கு நான் ஏன் வந்து சந்தோஷமா இருக்கேன்னு நிரூபிச்சுட்டு இருக்கணும்? அப்படி என்னால எதையும் தினமும் நிரூபிச்சுட்டு இருக்க முடியாது. பேசுறவங்க என்ன வேணா பேசிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு ஒரு பதிலடிய கொடுத்திருக்காங்க. அதே போலதான் nelson அவர் வந்து ஒரு பதில் கொடுத்திருக்காரு. அதாவது கொஞ்ச நாளாவே பாத்தீங்கன்னா அவரை பத்தி நிறைய செய்திகள் சமூக வலைதளத்துல போயிட்டு இருக்கு. ஒரு 2-3 நாளாவே nelson அவர்கிட்ட, அதாவது அவங்களுடைய மனைவி கிட்டையும் armstrong அவங்களுடைய வழக்குல வந்து விசாரணைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நிறைய செய்திகளை வந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல nelson அவரும் வந்து இப்போ ஒரு பதில கொடுத்திருக்காரு. அதாவது என்கிட்டலாம் எந்த ஒரு விசாரணையும் யாரும் நடத்தல, இதெல்லாம் உண்மைக்கு புறம்பான செய்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இவங்களை பத்தி நிறைய செய்திகள் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே கோவப்பட்டு மோனிஷா அவங்களும் அவங்களுடைய வழக்கறிஞர் வச்செல்லாம் கூட இந்த மாதிரி பொய் செய்திகளை பரப்புறவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு கூட சொல்லி பார்த்தாங்க. ஆனாலும் இந்த செய்திக்கு இன்னுமே யாருமே முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி தெரியல. இப்படி ஏதோ ஒரு பக்கம் இருக்க, samantha அவங்களுக்கு செய்த துரோகம் சும்மா விடாதுங்க அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் இப்ப நிறைய கருத்துக்களை பதிவிடுறாங்க. இதுக்கு காரணம் நடிகர் nagarjuna அவங்களுடைய சொந்தமான என் கன்வென்ஷன் அப்படிங்கிற மையத்தை ஹைதராபாத் பேரிடர் மேலாண்மை முகமை இடிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 27,000 சதுர அடியில 3000 பேர் அமரக்கூடிய வகையில நிறுவப்பட்ட ஒரு பிரம்மாண்ட அரங்கம்னு கூட சொல்லலாம். அதாவது ஏரியோட பகுதியை ஆக்கிரமிச்சு இது உருவாக்கி இருக்காங்க. இதனால மழைநீர் வடிகால் தடைப்பட்டு மழை பெய்யும் போதெல்லாம் 100 அடி சாலை ஐயப்பா காலனி பிற பகுதிகளில் வெள்ளக்காடா மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு புகார் போயிருக்கு. இதனாலதான் இந்த ஒரு விஷயத்த வந்து அவங்க பண்ணியிருக்காங்களாம்.
Samantha அவங்களுக்கு பண்ண துரோகம் இவங்களுடைய குடும்பத்தை சும்மா விடாது, அதுதான் இப்படி அடுத்தடுத்து அதிர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு செய்தி வந்தா அதை வச்சு இன்னும் நிறைய செய்திகளை எழுத ஆரம்பிச்சிருவாங்களே. அதே போல சோபிதா அவங்களோட இப்பதான் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கு, இனி அடுத்த காரணம் அவங்க தான் அப்படின்னு கூட சொல்லிடுவாங்க. இப்ப நிறைய கருத்துக்கள் இதை பத்தி வெளியாகி இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க.